ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து அம்மா வீட்டில் இருக்கிறோம். அதால் வந்து ஒரு குஜாலாக வந்து நாங்கள் ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நேற்றுக்கு வந்து பிரியாணி அது இதுன்னு போட்டு அசத்தினோம். ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்னு வந்து நாங்கள் வந்து போண்டா செய்ய போகிறோம். நம்ம செய்கிற அலப்பறெல்லாம் வாங்க பாருங்க. சரி, வந்து சின்ன சின்ன ஆசைங்க இதெல்லாம் வந்து நம்ம அம்மா வீட்டுக்கு வந்தோம்னா நமக்கு வந்து இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஆசைங்க தான். அதெல்லாம் வந்து சரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னாங்க பசங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நான் சரி இருக்கிறோம்லவா சரி செய்யலாம்னு செஞ்சுட்டு இருக்கோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து போண்டா செய்யலாம். இப்போ வந்து நம்ம வந்து நீங்கள் எந்த கப்பில் போடுறீங்களோ வந்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து மைதா நம்ம வந்து 2 கப்பு எடுத்துக்க போகிறோம். நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மைதா 2 கப்பு போட்டுட்டோம். அதுக்கு வந்து 1 கப்பு கடலை மாவு, ஒரு அரை கப்பு வந்து அரிசி மாவு. இதை வந்து உப்பு போட்டுக்கலாம். மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அப்படியே நல்லா பொசு பொசு சூப்பராக வரும் இந்த போண்டா. நிறைய மார்க்கெட்டில் இந்த மாதிரி பிளேஸ்லலாம் வந்து இந்த போண்டா விற்பாங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து சோடா போட்டால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் மைதா கடலை மாவுன்றதுனால. வெறும் கடலை மாவுலனாலும் செய்யலாம். மைதா போட்டால் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இறுகுன மாதிரி வரும். அதில் வந்து நம்ம சோடா போட்டு தான் ஆகணும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் சோடா போட்டுக்கிறேன், இட்லி சோடா. இதோட வந்து தயிர் ஆட் பண்ணோம். நீங்கள் வந்து சும்மா ஒரு 1/4 கப்பு அளவுக்கு வந்து நீங்கள் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இருக்கிற சீசனுக்கு வேணான்றதுனால தயிர் இருக்குது வீட்டில், ஆனாலும் வந்து சின்ன பிள்ளைங்களாம் சாப்பிட்றதுனால நான் போடல. அதில் தான் வந்து நம்ம சோடா சேர்த்துக்கிட்டோம். வந்து தயிர் சேர்த்தோம்னா சோடா வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து கொத்தமல்லி, பச்சை மிளகா, அப்புறம் வந்து கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, சோடா உப்பு, உப்பு, மாவு, அவ்வளோதான். இதை வந்து நல்லா அப்படி கிளறி விட்டுட்டு தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றிட்டாலும் வந்து எண்ணெய் குடிக்கும். அதால் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் பிசைஞ்சிக்கலாம். வெறும் மைதா வச்சும் நான் போண்டா செய்வேன், அதுவும் செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கூட தயிர் ஆட் பண்ணிவிட்டு இதே மாதிரி இதே ப்ரொசீஜர் தான், அதுவும் செம்மையாக இருக்கும்.
இப்போ வந்து இது வந்து மாவு பதம் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது, கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி தான் மாவு பிசையணும். இப்போ வந்து வாணலியில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயட்டும். இப்போ வந்து போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இது வந்து செக்கெண்ணெய், அதெல்லாம் வந்து வெயிலில் ஒரு 4 நாள் வச்சோம்னா கொஞ்சம் இந்த மாதிரி பொங்காது. இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்குறாங்க, கொஞ்சம் பொங்குது. அடுத்த முறைக்கு சரியாக போயிடும். போண்டா எங்கே இருக்குதுன்னே தெரியல, கொஞ்சம் வெந்துச்சுன்னா தெரியும். இப்போ வந்து நம்மளோட போண்டா வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த மார்க்கெட்டுங்களில், சந்தைங்களில் இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து இந்த போண்டா தான் போடுவாங்க. நல்லா குட்டி குட்டியாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எத்தனை சாப்பிட்டாலும் திகட்டாத மாதிரி நல்லாயிருக்கும். வயிறு ரொம்ப நாளுமே வந்து சாப்பிட்லான்ற ஒரு இது இருக்கும், அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். பாருங்க, சூப்பராக செம்மையாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு போடும்போது நிறைய வந்துச்சு, அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் அடங்கிருச்சு நுரை. திரும்ப போடும்போது திரும்ப வந்து நுரை வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 நாள் வெயிலில் வச்சுட்டாங்க. இப்போ நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க எண்ணெய். எப்போவுமே செக்கெண்ணெல்லாம் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த மாதிரி
மாயாவிற்கு பதில் சத்யாவிற்கு காரியம் செய்யும் அனுராக். சத்யா வரை இரவு 7 மணிக்கு உங்கள் ஜீ தமிழ் மற்றும் ஜி 5.
<laughs> அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக அரட்டை அடிச்சுட்டு அப்படியே வந்து நம்ம வந்து போண்டா செஞ்சாச்சு. ஆக்சுவலாக வந்து அன்றைக்கி பஜ்ஜி செய்யலான்னு தான் போனோம். கடைசியில் வந்து போண்டா செஞ்சாச்சு. எல்லோரும் வந்து அப்புறம் வந்து உக்காந்து சூடாக செம்மையாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். கிளைமேட் நல்லா சில்லுன்னு வேறு இருந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு. சுட சுட சாப்பிட்டுட்டு அப்படியே அரட்டை அடிச்சுட்டு நான் கொஞ்சம் எடிட் பண்ண வேண்டியது இருந்தது. அதெல்லாம் வந்து நான் கொஞ்சம் வேலையாக இருந்தேன். கௌசி அப்பாவும் ஏதோ ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்குள்ளே வந்து அம்மா வந்து ஒரு 7:30க்கு மேலே வந்து இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. வேணாம்மான்னு சொன்னாலும் யாருக்குமே சாப்பிட முடியாதும்மா, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோன்னாலும் கேட்கல. அம்மா வந்து சரி ஒரு முறையை கொஞ்சம் இட்லி ஊற்றிக்கலான்னு அப்புறம் வந்து இட்லி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. கௌசியை கூட ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா. கௌசி வந்து தக்காளி சட்னி அரைச்சி வச்சுருந்தா. அம்மா வந்து இட்லி ஊற்றிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 8:30க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டோம். அதுவே வந்து போண்டா சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாக இருந்துச்சு. சரி நம்ம 8:30க்கு சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் இருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ குட்டி வீடியோ தான். அம்மா வீட்டில் எப்போவுமே நம்ம சின்ன சின்ன நினைவுகள் கூட நமக்கு வந்து ஒரு ஆசையாக இருக்கும் எதை செஞ்சாலும். அதால் தான் அவங்களோட ஷேர் பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.